Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் கலைப்பிரியா பழனி. இன்னைக்கு நம்ம யார் கூட பேச போறோம் அப்படின்னா P M K Sampath அவர்கள் கூட தான் பேச போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம் சார். பொதுவாகவே ஒரு மனுஷனை எடுத்துக்கிட்டா வாழ்க்கையில எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் முதல்ல அவங்களுக்கு தெரியறது கடன் பிரச்சனை தான். அதை தாண்டி அவங்களால யோசிக்கவே முடியாது. பாதி வாழ்க்கை என்ன முழு வாழ்க்கையுமே அந்த கடன் பிரச்சனைக்காக ஓடி ஓடியே வாழ்க்கையை கழிச்சிருவாங்க. இதுக்கு என்னதான் தீர்வுன்னு ஆயிரத்தெட்டு தீர்வுகள் அவங்களுக்கு தெரிஞ்சாலுமே கடன் தீர்ந்ததா அப்படின்னு கேட்டா இல்லைன்னு தான் நிறைய பேர் சொல்றாங்க. சோ கடன் எப்படி ஒரு மனிதனுக்கு உருவாகுது, அதை தீர்க்கக்கூடிய வழிகள் என்னென்ன, அதே மாதிரி பண வரவு நமக்கு வரணும், அதை வந்தா எப்படி சேர்த்து வைக்கலாம் அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் தெளிவா சொல்லுங்க சார்.
இல்லை, இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் மக்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான பதிவு இந்த கடன் தான்.
கண்டிப்பா.
என்னைக்குனா ஒரு நாள் நம்ம வாழ்க்கை மாறிடாதா, இந்த வீடியோவில் மாறிடாதா, இவரோட வீடியோவில் மாறிடாதா, இந்த குரு பயிற்சியில் மாறிடாதா, இந்த சனி பயிற்சியில் மாறிடாதான்னு குட்கிராமத்தில் ஒருவன் ஒரு ஏக்கத்தோடு ஒரு எதிர்பார்ப்போடு ஒரு வீடியோ பார்ப்பான். புரியுதுங்களா? அப்படி பார்க்கின்ற ஒருவன் நம்ம வீடியோ பார்த்துட்டு ஜெயிக்கணும். ஏதோ ஒரு குட்கிராமத்தில் என் வாழ்க்கையும் ஒரு நாள் மாறிவிடாதா என்று ஏங்குபவர்களுடைய வாழ்க்கை மாற வேண்டும் என்பதற்காக தான் நம்ம இங்கே கொஞ்சம் பேசுகிறோம். இப்போ எனக்குன்னு ஒரு தாரக மந்திரத்தை வச்சிருக்கேன். என் வாழ்க்கையும் ஒரு நாள் மாறிவிடாதா என்று ஏங்குபவர்களுக்கு இறைவனிடம் சரணாகதி அடையும் போது நிச்சயம் மாறியே தீரும்னு நான் ஒரு பேப்பரில் ஸ்டிக்கரை அடித்து எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கேன். எழுந்து ஒட்டிக்கிங்க, காலைல எழுந்து ஒன்றே பாருங்க, என் வாழ்க்கையும் ஒரு நாள் மாறிவிடாதா, நிச்சயம் மாறியே தீரும். எல்லாரோடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றம் உண்டு. ஏன் கடனை கொடுக்கிறார், ஏன் நோயை கொடுக்கிறார் இறைவன்? அருணா இறைவன் ஒன்றும் தெரியாது, நம்ம இறைவன் கிட்ட உட்காந்து தான் பேசணும் இந்த விஷயத்தை. அப்போ கடனை கொடுக்கும் பொழுதுதான் உனக்கு அக்கா யாரு, அண்ணன் யாரு, அப்பா யாரு, நண்பன் யாரு, முதலாளி யாரு என்று உங்களுக்கு அனுபவத்தை பெற முடியும். இந்த அனுபவத்தை நீங்க எங்க கத்துப்பீங்க? இன்னைக்கு லைஃப்ல நிறைய பேர் சொல்றாங்க, லைஃப்ல தோத்துட்டான் ஜெயிச்சு வேஸ்ட்டுன்னு சொல்றாங்க. லைஃப்ல தோத்தவன் இருக்கான்ல, அவன் கொடுக்குற கைடன்ஸ் நூறு பேரை ஜெயிக்க வைக்க முடியும். அவன் ஒரு டிக்ஷனரி மாதிரி, ஒரு லைப்ரரி மாதிரி. லைஃப்ல தோத்தவங்கிட்ட அவ்வளோ நாலேஜ் இருக்கும். ஆனால் அவனுடைய நாலேஜுக்கு வேல்யூ இருக்கான்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இந்த சமுதாயம் அவனை அங்கீகரிப்பதில்லை. அப்போ உங்களுக்கு கடனோ நோயோ வம்போ வழக்கோ இறைவன் கொடுப்பது முதலில் உங்களை உணர வைப்பதற்காக. உங்களுக்கு அனுபவத்தை கொடுத்தால்தான் உண்மை உங்களுக்கு புரியும். வாழ்க்கைனா எதுக்கு எதுக்காக வந்திருக்குன்றதே உங்களுக்கு அப்பதான் புரியும். அதனால அதை நாம் நிராகரிக்க கூடாது, வரவேற்க கற்றுக்கணும்.
கண்டிப்பா சார்.
சார் எல்லாம் சொல்கிறது ஈஸி சார், எனக்கு கட்டு வட்டி கட்ட முடியல, கடன் கட்ட முடியல, ரொம்ப ப்ரெஷராக இருக்குது, உயிரே போயிடும் போல அப்படின்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நிரந்தர தீர்வை கொடுப்பதற்கு தான் இன்றைக்கி நம்ம இங்கே கொஞ்சம் பேசுகிறோம். நிரந்தர தீர்வை நம்ம தரப்போகிறோம். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
ஒருத்தருக்கு கடன் பிரச்சனை எதனால வருது, அதை எப்படி தீர்க்க முடியும், பண வரவை எப்படி கொண்டு வர முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பன்னெண்டு ராசிகளுக்கும் ஒவ்வொரு ராசி விதமா பார்க்கலாம் சார்.
அடுத்ததா ரெண்டாவது ராசிக்காரர்களான Rishabham. இவங்களோட பிளஸ் மைனஸ், வாழ்க்கையில கடன் பிரச்சனையில ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. என்ன பண்ணா கடன் பிரச்சனைகள் தீரும், அதே மாதிரி பண வரவு கொஞ்சம் அதிகமா வரும் அப்படின்னு சொல்லுங்க சார்.
ரிஷபத்துக்கு பெரிய மைனஸ் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன், தான் நினச்ச விஷயத்த செய்யணும். தான் ஒரு விஷயத்த நினச்சிருப்பேன், அதுதான் கரெக்டு, அதுதான் பர்ஃபெக்டு, அதை தான் நான் செய்வேன், அதுதான் என்னுடைய வெற்றிக்குண்டான காரணம். ஆனால் Rishabham எப்போ ஜெயிக்கும் தெரியுங்களா? ஆப்போசிட்டில் இருக்கிற சொல்கிறத மட்டும் கேட்டால் Rishabham ஜெயிக்கும். ஆனால் Rishabham அதை கேட்காது.
அது அவங்களோட இயல்பு.
இயற்கை அப்படி தான் டிசைன் பண்ணுது எல்லாரையும். ஆப்போசிட்டில் இருக்கிறவன் சொல்கிறத எப்போ நீங்கள் கேட்குறீங்களோ அப்போ Rishabham ஜெயிக்கும். தன்னுடைய சுய முடிவு, சுய சிந்தனை, சுய பிளானு, இதுதான் கரெக்டு, இதுதான் பர்ஃபெக்டு, இப்படி தான் நான் செய்வேன்னு எப்போ Rishabham கங்கணம் கட்டிட்டு நிற்குதோ அப்போ Rishabham தோத்தும். இது வந்து ரிஷபத்துக்கு இயற்கையாகவே ஜெனட்டிக்காக வரக்கூடிய பிரச்சனை. Rishabham வந்து ஒரு பெரிய ஒரு குடும்ப சுமையை சுமக்கு தூக்கி சுமக்கக்கூடிய ஒரு ராசி. குடும்பத்தை அப்படியே தூக்கி தோளில் தாங்கி நிற்குதுன்னா அது Rishabham. குடும்ப விஷயத்தை வெளியே என்றைக்குமே மேக்சிமம் லீக் அவுட் பண்ணாது. அவங்க வீட்டில் வெளியே சொல்ல முடியாத சீக்ரெட்டான மறைமுகமான நிறைய விஷயங்கள் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கலாம், நிறைய வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருக்கலாம்.
கஷ்டங்கள் இருக்கலாம், எதுவா வேணா இருக்கும்.
அது அவ்வளோ சீக்கிரம் யாருக்கிட்டையும் சொல்லிட மாட்டாங்க. நான் நாளைக்கு ஒரு விஷயத்த செய்ய போகிறாங்கன்னா இன்ன வரைக்கும் உங்கள் கூட பழகுவாங்க, ஆனால் சொல்ல மாட்டாங்க. சைலண்ட்டாக இருப்பாங்க. கரெக்டாக அந்த காரியத்தை சாதிக்கணும்னு நினைப்பாங்க. ஆனால் சாதிச்சிருவாங்களான்னு கேட்டால் அதுதான் அங்கே பிரச்சனை. Rishabham ஜெயிக்கணும்னா ஆப்போசிட் ஆளோடைய பேச்சை கேளுங்க, நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு வெற்றி உண்டு. ஆனால் நான் செய்யறது தான் கரெக்டு, எனக்கு தான் எல்லாம் தெரியும், நான் தான் நாலேஜபிளான ஆள், நான் தான் இப்படி பண்ணுவேன் அப்படின்னு நினைக்கிற ஒவ்வொரு ரிஷபமே கடைசியில் டவுன் டு எர்த்து கீழே வந்து இன்னொருத்தவங்களோட உதவியை நாடி போகக்கூடிய சூழ்நிலையை இந்த இயற்கை ஏற்படுத்திவிடும். அதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. இது மெயினாக நீங்கள் தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு விஷயம் ரிஷபத்துக்கு. ரிஷபத்துக்கு ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபத்திலே பிறந்தவர்கள் வெளியூரிலே தங்கி வேலை செய்வது, பூர்வீகத்தை விட்டு வெளியே போயிடுவாங்க மேக்சிமம்.
அவங்களோட பிளஸ் என்ன சார்?
வெளிநாடு போவது, வெளி ஊர்களுக்கு செல்வது, இந்த மாதிரியான ஒரு சில அமைப்புகள்லாம் ரிஷபத்துக்கு இயற்கையாகவே அமையும். ரிஷபத்தில் பிறந்தவங்களுக்கு நிறைய பேருக்கு காதல் மேரேஜ் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா நிறைய பேருக்கு தொண்ணூறு சதவீதம் லவ் ஏற்படும். அதில் ஒரு நாற்பது சதவீதம் பேருக்கு காதல் திருமணம் நடக்கும். சரிங்களா? இது ரிஷபத்துக்கு இயற்கையான விஷயம். ரிஷபத்தோடைய ப்ளஸ் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா கால்குலேட்டிவ் மைண்ட், புத்தி கூர்மை ஜாஸ்தி. கால்குலேஷன், இதுதான் நடக்கும், இப்படி தான் இவங்க இப்படி தான் ரியாக்ட் பண்ணுவாங்க, இதெல்லாம் கால்குலேட்டிவ். ஆனால் இதெல்லாம் கற்று வச்சுக்கிட்டு அவங்க பயன்படுத்தக்கூடாது. இப்போது மா மந்திரம் சொன்னால் எனக்கு சாப்பாடு வரும், நான் ஒரு மந்திரவாதின்னு வைங்க. அந்த மந்திரத்தை இறைவன் எனக்கு ஏன் கொடுத்தான் அப்படின்னா, என்னை நாடி வர ஏழை எளிய மக்களுக்கும் நான் மந்திரத்தை சொல்லி அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும்.
ஆனால் நானே மந்திரத்தை சொல்லி அந்த சாப்பாடை வர வச்சு நான் சாப்பிட்டுட்டேன் அப்படின்னா கொஞ்சம் காலகட்டத்துக்கு அப்புறம் நானே இருக்க மாட்டேன். இதை தான் எல்லாம் புரிஞ்சுக்கணும். இறைவன் நம்மக்கிட்ட ஒரு விஷயத்த கொடுக்குறான்னா அது நமக்கானதல்ல, மற்றவங்களுக்கு கொடுக்கணுன்றதுக்காக நம்மக்கிட்ட கொடுக்குறார். இப்போது எனக்கு ஏன் ஜோதிட கலையை கொடுத்தாரு? என்கிட்ட கொடுத்தா நிறைய பேருக்கு போய் சேரும்னு அவருக்கு தெரியும், அதனால கொடுத்துருப்பார். நான் இதை மறைச்சி வச்சுட்டு பிஸ்னஸ் பண்ணணும்னு என்னைக்கு நான் நினைக்கிறேனோ அன்னைக்கு இயற்கையும் எனக்கு மறைக்கும். அதுவும் என்னுடைய ஞானத்துக்கு எல்லாத்தையும் தெரிஞ்சதெல்லாம் மறக்க வச்சு நிறைய குழப்பத்தை ஏற்படுத்தி நிறைய என்னுடைய கிளைண்ட்டையும் ஃபெயிலியர் ஆக்கி என்னையும் நேம் டேமேஜ் ஆக்கி. நீ எதை செய்கிறியோ இந்த இயற்கை சேம் அதே செய்யும். இதை வந்து Rishabham கொஞ்சம் நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்கள் எல்லாரையும் கால்குலேட் பண்ணி வச்சுக்கணும். ஆனால் அவன் திருடனா நல்லவனா கெட்டவனா அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சாலும் அவன்கிட்ட இயல்பாக பழகக்கூடிய ஒரு குணாதிசயத்தை நீங்கள் வளர்த்துக்கணும். இது எப்படி சார் சாத்தியம்னா, இதுதான் உங்களுடைய பிராப்தம், இதுதான் விதி, இதை கடந்து தான் வரணும். உங்களை வந்து நான் மோதிரம் போடுங்க, பத்து லட்சம் பணம் எடுத்துனுவாங்க, நான் யாகம் பண்ணுறலாம் சொல்ல, ப்ராக்டிக்கலாக இருக்கக்கூடிய சயின்ஸை நான் வந்து விளக்குறேன்.
ம்.
உங்ககிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ் என்ன, உங்ககிட்ட இருக்க பாசிட்டிவ் என்ன, எல்லாமே நான் சொல்கிறேன். இதை நீங்கள் ஃபாலோ பண்ணி வந்தீங்கன்னா மிகப்பெரிய அளவில் ஜெயிக்கலாம்.
கண்டிப்பா சார்.
எப்பொழுது Rishabham ரிஷப ராசி எப்பொழுது தனக்கு எதிரே உள்ளவர்களுடைய கருத்தை முழுசாக காது கொடுத்து கேட்டு அதை ஃபாலோ பண்ணுறாங்களோ அன்னைக்கு தான் வெற்றி. அது வரைக்கும் வெற்றி அல்ல. அது
இவங்களுக்கு இந்த கடன் பிரச்சனை ஏன் சார் தொடர்ந்து தொடர்ந்துகிட்டே இருக்கு?
ஆமாம், இந்த ரிஷபத்துக்கு ரிஷபத்தில் பிறந்த யாராக இருந்தாலும் பெண்ணோ அது அத்தையுடைய சாபம் உண்டு மேடம்.
என்ன பிரச்சனையா இருக்கு?
அத்தையுடைய சாபம் பெற்றவர்கள் தான் ரிஷபத்தில் பிறக்க முடியும். Rishabham வந்து எப்படி தெரியுமா, நம்ம போய் அவங்கள உருவணும். எனக்கு வாங்க, எனக்கு பிரச்சனை நீங்கள் முடிச்சு கொடுங்க, நீங்கள் வந்து நில்லுங்க, அப்போ தான் அவங்க உருவாங்க. கூப்பிடாத வராது Rishabham, தெரியுமா? கூப்பிடணும் நம்ம போய் அவங்கள மதித்து அவங்களுக்கு ஆ பார்த்து எனக்கு அப்பயே தெரியும் நீ மாட்டுவனே, அதான் என் பேச்சை கேட்காத போனல்ல நான் வரேன் அப்படின்னு சொல்லக்கூடிய குணாதிசயத்தை Rishabham மாற்றிக்கொண்டால் வாழ்க்கை மாறும். ரிஷபத்தில் பிறந்த யாராக இருந்தாலும், ரிஷபத்தில் ஒருத்தவங்க பிறக்கிறாங்க, அவங்க யாராக வேணாலும் இருக்கட்டும், நிச்சயமாக அவர்கள் வீட்டிலே மிகப்பெரிய அளவு பொருளாதார பிரச்சனை ஏற்படும். இத்தனை ஆயிரம் பேர் வேணாலும் எடுத்துங்க. ரிஷபத்தில், அதாவது மேஷத்தில் கடன் நம்ம பேசணும் இல்லையா, மேஷத்தில் கடன் இருக்கும், சமாளித்து கட்டி மேலே வந்துடுவாங்க, லோன் வாங்குவாங்க, கடன் வாங்குவாங்க. ஆனால் Rishabham வந்து பெரிய அமௌண்ட்டில் போய் மாட்டிக்கும். இல்லைன்னா ரிஷபத்தில் பிறந்தவர்களுடைய தந்தை ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு ஸ்டெடியான ஆளாக இருக்க முடியாது. அப்படி ஸ்டெடியான ஆளாக இருக்காருன்னா ரொம்ப நாளைக்கு இருக்கும். இப்படிலாம் நிறைய விதி விலக்கு ஜோதிடத்தில். நல்ல பர்சனுங்க. எங்கள் வீட்டில் ஒரு ரிஷபராசி, என் தங்கச்சி, எங்கள் அப்பா நல்லா இருந்தாருங்க, இப்போ முடியாமல் ஆயிடுவார். இப்படி நிறைய ஜோதிடத்தில் நிறைய கணக்குகள் இருக்குது.
கண்டிப்பா.
அப்போ வந்து ரிஷபத்தில் ஒருத்தவங்க பிறகுறாங்கன்னா நீங்கள் நல்ல திறமைசாலி தான், இல்லைன்னே சொல்ல. ஆனால் ஆப்போசிட்டில் இருக்கிறவங்க பேச்சை கேட்டால் மட்டும்தான் பர்சனலாக உங்கள் லைஃப் நீங்கள் ஜெயிக்க முடியுமே கண்டி, அது வரைக்கும் உங்களால் ஜெயிக்க முடியாது. இது ஒரு ரிஷபராசி கேட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த வீடியோவை என்ன தெரியுமா பண்ணுவாங்க, ஏற்றுக்க மாட்டாங்க.
ம். ஏன் சார்?
ஈகோ இடிக்கும். ஏன்னா அவங்களே கால்குலேட் பண்ணுறாள்ல, அவங்களே வந்து நிறைய விஷயத்தை திங்க் பண்ணுறாள்ல.
ம். எனக்கே தெரியும் அப்படின்னு நினைச்சுப்பாங்க.
ஆ எனக்கே தெரியும், அப்புறம் நான் இவர் என்ன சொல்கிறாரு அதெல்லாம் கிடையாது. இதே மாதிரி கால்குலேட் பண்ணி கால்குலேட் பண்ணி தான் அவங்க வாழ்க்கையை வீணாக போகும். பிளைண்டாக ஃபாலோ பண்ணி ஆமாம் நீங்கள் சொல்கிறத நான் கேட்குறேன்னு ஒரு ரிஷபராசி சொல்ல சொல்லுங்கள், அவங்களுடைய வெற்றி எப்படி இருக்குன்னு மட்டும்.
கண்டிப்பா சார். இப்போ இந்த ரிஷப ராசிக்காரர்கள் எந்த தெய்வத்தை வழிபடுறது கொஞ்சம் சிறப்பா இருக்கும் சார்?
ரிஷப ராசியிலே பிறந்தவர்கள் யாரை வழிபட வேண்டும் என்றால் நல்லா தெரிஞ்சுக்கிங்க, எவ்வளோ பெரிய ப்ராப்ளமாக வேணாலும் இருக்கட்டும், மண்ணிலே செய்த விநாயகன். நான் சொல்கிறது ஒன்று ஒன்றும் இந்த ராசி பலனில் நட்பு, பகை, பொறுமை, சுகம் இந்த மாதிரி அப்படியே பன்னெண்டுக்கும் எதனா ஒரு தெய்வத்தை அச்சு விட்டு போயிடலாம் அப்படிலாம் கிடையாது.
ஆமா,
நான் ஒரு விஷயத்த சொல்கிறேன்னா அதற்காக பலாயிரம் மணி நேரம் நான் உழைச்சிருப்பேன், பலாயிரம் மணி க கணக்காக தூரம் பயணம் செஞ்சுருப்பேன். அதோடைய ரிசல்ட் எனக்கு தெரியும். செஞ்சு பார்க்குறவங்க எப்படி ஜெயிப்பாங்கன்னு எனக்கு தெரியும். ஒரு ரிஷப ராசிக்காரர்கள் மண்ணிலே செய்த விநாயகரை வாங்கி வைத்து வீட்டிலே வழிபட சொல்லுங்கள். தொண்ணூறு நாளில் அவங்களுக்கு ரிசல்ட் வேற மாதிரி தெரியும். பியூர் களிமண்ணாக இருக்கணும். நான் பெயிண்ட் பண்ணுறேன் இதெல்லாம் சொல்லக்கூடாது.
தேவையில்லை, அதெல்லாம் தேவையில்லை.
பியூர் களிமண்ணில் விநாயகரை செஞ்சு ரெண்டு விநாயகர் கண்ணை வைத்து டெய்லி வீட்டிலே ஒரு பாலோ பழமோ ஒரு ஏதோ நெய்வேத்தியத்தை வைத்து உங்களால் முடிஞ்சதை கற்கண்டை வைத்து வழிபட்டுருவாங்க.
ஏதாவது முடிஞ்சதை வைக்கலாம் இல்ல சார்?
சார் ஒருத்தர் கை கால் விழுந்துருச்சுங்க, படுத்த படுக்கையாக இருக்கார். கை கால் விழுந்துருச்சுன்னு கூட சொல்ல வேணாம், ஒரு கை கால் சரியாக வரலை, சரியாக பழைய மாதிரி நடக்க முடியல, ஒரு பிரெயின் ஸ்ட்ரோக் மாதிரி வந்துருச்சு, ஏதோ ஒன்று சம்திங் வந்துருச்சு, சுகர் அதிகமாகிடுச்சு, ரொம்ப டயர்டாயிடுறாரு, ஹெல்த் கான்ஷியஸ் சரியில்லை, வீட்டில் ஒரு ரிஷபராசி இருக்குது, ஒரே ஒரு மண் விநாயகரை வாங்கி வீட்டில் வச்சு வழிபட்டுட்டே வந்தீங்கன்னு வச்சுங்களேன், அவர் எழுந்து நடக்க ஆரம்பிச்சிடுவார். இது கேட்குறதுக்கு வந்து பைத்தியக்காரத்தனமாக இருக்கும். ஆட்டோ கண்ணாடி திருப்புனா வண்டி ஓடுமான்னு. நான் என்ன சொல்கிறேன், நீ திருப்பு, வண்டி ஓடலைன்னா அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம், ஏன் வண்டி ஓடல
ஆஹ் அங்க என்ன பிரச்சனை இருக்கு
அப்படின்னு நம்ம பேசுவோம். நான் உங்ககிட்ட பணம் கேட்கலையே, உங்ககிட்ட நான் பணம் வாங்கிக்கணும் ஆட்டோ கண்ணாடி திருப்ப சொல்லி வண்டி ஓடலைன்னா நீ எனக்கு கேட்கலாம். நான் ஒரு பொது சேவை செய்கிறேன், சோஷியல் சர்வீஸ் செய்கிறேன். அப்போ நீ சரணாகதியாக நம்பணும்ல.
கண்டிப்பா.
இதெல்லாம் நான் சொல்லாமல் சும்மா rasi palan வந்து ஏதோ ஒன்று அடிச்சு விட்டு போயிட்டு இதெல்லாம் கன்சல்டேஷனில் வரும்போது சொல்லி நான் சம்பாதிக்கலாமே. இதை முதல்ல இந்த புரிதல் மக்களுக்கு வரணும், புரியுதுங்களா? மண்ணிலே செய்த விநாயகரை வாங்கி வைத்து வழிபடும் பொழுது இந்த ரிஷபத்திற்கு மாபெரும் மாற்றம் நிச்சயமாக உண்டு, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உண்டு. அதில் எந்த விதமான துளி அளவும் மாற்று கருத்து. ஒரு ராசிக்கு உண்டான ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன நம்ம சொல்லியிருக்கோம்.
ம்.
ப்ளஸ்ஸை ஏற்றுக்கிற ஒவ்வொருத்தரும் மைனஸையும் நீங்கள் ஏற்றுக்கணும்.
கண்டிப்பா சார்.
அதேமாதிரி இறை வழிபாடு சொல்லியிருக்கோம். இந்த இறை வழிபாடு அப்படின்றது ஏதோ ஒரு ஜோதிடர் யூடியூப்பில் சொன்னார் சும்மா செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு யாருன்னா தயவு செஞ்சு செய்யாதீங்க. கண்மூடித்தனமாக நம்பி சரணாகதியாக நீங்கள் செய்யணும்னு நினச்சா மட்டும் செய்யுங்க. அப்போ தான் அது ரிசல்ட்டை கொடுக்கும்.
ம்.
நீங்கள் மாத்திரையை கூட கடமைக்குன்னு போட்டால் நோய் அப்படி தீராது. அது ஆத்மார்த்தமாக தீன் அந்த நோய் போயிடும் நம்பி நீங்கள் போகிறதுனால தான் உங்கள் நோய் குணமாகும்.
ம்.
நம்பிக்கைக்கு மிகப்பெரிய ஒரு பலம் உண்டு. உங்கள் எண்ணமே செயலாகும். அதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷன் கிளாஸ் எடுக்கிறாங்க. தி மேஜிக்னு நிறைய பேர் பேசுகிறாங்க, தி சீக்ரெட்னு நிறைய பேர் பேசுகிறாங்க.
ம்.
அதோடைய லா ஆஃப் அட்ராக்ஷன் வந்து உங்களுடைய நம்பிக்கை தான் மிகப்பெரிய அளவில் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இழுக்கும். ஸோ அனைவருமே இதை கடைபிடிக்க வேண்டும். கடைபிடித்தவர்கள் ரிசல்ட்டை நிச்சயமாக நீங்கள் வந்து அடைவீர்கள். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. நான் சும்மா பேசியிருக்க எல்லா ராசியிலுமே நம்ம சொல்லியிருக்கக்கூடிய தெய்வத்தை வழிபடும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் மிகப்பெரிய ஒரு மாற்றம், ஒரு ரிசல்ட் நிச்சயமாக உண்டு.
கண்டிப்பா சார். இப்ப பன்னிரெண்டு ராசிகளுக்கும் ஒவ்வொரு கடவுளை நம்ம ஸ்பெசிபிக்கா சொல்லியிருக்கோம், அவங்கள போய் வணங்குங்க, உங்க வாழ்க்கையில பெரிய மாற்றம் ஏற்படும் அப்படின்னு. பொதுவா ஒரு கடவுளை வணங்கும் போது ஆஹ் கண்டிப்பா எல்லாருக்கும் அந்த வாழ்க்கையில ஒரு சின்ன மாற்றம் ஏற்படும் இல்லையா சார்? அப்ப எந்த கடவுளை ஒரு பொதுவா ஒரு வணங்குதல் சிறப்பு சார்?
பொதுவாக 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 அனைத்து பன்னெண்டு ராசிக்காரர்களுமே முதல்ல உங்களுடைய குலதெய்வத்தில் இருக்கக்கூடிய பூசாரிக்கு நீங்கள் ஏதாவது பணமோ அரிசியோ மல்லிகை பொறுப்போ வாங்கி கொடுங்க. அதுதான் முதல்ல உங்களுக்கு ஒரு மெயின் கேட்டை திறக்கும். வீட்டில் மெயின் கேட்டை திறந்தால் தானே வீட்டுள்ள போய் கதவு திறக்க முடியும்.
ஆமா.
மெயின் கேட்டை பூட்டிட்டு கதவு திறக்கலன்னு புலம்பக்கூடாதுல்ல. குலதெய்வத்தையும் குலதெய்வ பூசாரியையும் நீங்கள் கவனிக்க வேண்டும். அதன் பிறகுதான் மற்ற இஷ்ட தெய்வதம் அதிர்ஷ்ட தெய்வதம் எல்லாமே.
ம். கண்டிப்பா சார். பூசாரியை கவனிச்சாலே போதும், நீங்க மத்த தெய்வத்தை வணங்குன மாதிரி தான் அப்படின்னு சொல்றீங்க.
இப்போது நம்ம சொல்கிற கோவில் எல்லாமே நான் போகாத கோயிலை பற்றி எந்த ஒரு வீடியோலையும் பேசியிருக்க மாட்டேன்.
ம். கண்டிப்பா.
நான் ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்து அந்த கோயிலில் எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கணும்னு நான் என்னுடைய கிளைண்ட்டை அனுப்பிச்சிருப்பேன்.
ம்.
அதுக்கப்புறம் அங்கேருந்து ரிசல்ட்டுக்கு எனக்கு தகவல் சொல்லியிருப்பாங்க, போயிட்டு வந்த உடனே இது நடந்திருக்குன்னு.
ம்.
அதுக்கு பிறகு தான் நான் ஒரு வீடியோலேயே அந்த கோயிலை பற்றி பேசுவேன்.
ம். அதுக்கு முன்னாடி வரைக்கும் பேச மாட்டீங்க.
ஒரு மாத்திரை இருக்குன்னு வச்சுக்கிங்களேன், எப்படி அதை தயாரித்து வெளியிடுறாங்க?
ம்.
முதல்ல தயாரிப்பாங்க, அதை ஒருத்தருக்கு கொடுப்பாங்க, அதை சாப்பிட வச்சு அவர் அங்கேயே தங்க வச்சு அவருடைய டெஸ்ட்டுலாம் எடுத்து அவருக்கு எவ்வளோ சுகர் ஏறி இருக்கு இறங்கியிருக்குன்னு பார்த்து அதுக்கப்புறம் தான் அந்த டோஸையே வெளியிடுவாங்க.
ஆமா. ம்.
இது இந்த மாத்திரை சாப்பிட்டு டெஸ்ட்டுக்குன்னே சில பேர் சாப்பிட்றவங்களாம் இருக்காங்க. அதுக்குன்னு ஒரு லேபே இருக்குது, அதுக்குன்னு ஒரு மருத்துவ முறையே இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வெளியேறோம். ஒரு கார் தயாரிக்கிறாங்க, முதல்ல ஆக்சிடென்ட் பண்ணி பார்ப்பான். உள்ளே இருக்கிறவங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு பொம்மையை வச்சு காரை ரன் பண்ணி ஒரு செவுத்துல அடிக்க விடுவான், புரியுதுங்களா? அதுக்கப்புறம் தான் அதை வெளியே விடுவான். மக்களுக்கு உள்ளே இருக்கவங்களுக்கு எவ்வளோ சேஃப்டி முக்கியம்னு பார்ப்பான். அதுமாரி நம்மளும் சும்மா போகிற போக்கில் ஒரு நாலு கோயிலை சொல்லிட்டு போயிட்டு அவங்க பஸ் செலவு பண்ணிவிட்டு லீவு போட்டுட்டு அந்த கோயிலுக்கு போவாங்க ஒரு எதிர்பார்ப்போடு. அப்போ அவங்க வாழ்க்கை மாறலன்னா அதுக்கு நம்ம பொறுப்பாயிடும் இல்லையா? அப்போ ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்து அந்த கோயிலில் எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்குது, எந்த அளவுக்கு ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்றத ரிசல்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்ட பிறகு தான் அந்த கோயிலை பற்றி நம்ம பேசுகிறோம். இன்றைக்கி நம்ம சொல்லியிருக்க எல்லா கோயிலுக்கும் நான் போன கோயில் தான், இது எதுவுமே நான் போகாத கோயில் கிடையாது. எல்லா கோயிலையும் ரிசல்ட் தெரிஞ்ச கோயில் தான். அதனால் எல்லாருமே ஒரு மாபெரும் மாற்றத்தை சந்திக்கணும்னா முதல்ல உங்கள் குலதெய்வ பூசாரியை கவனித்து விட்டு உங்களுடைய ராசிக்கு நான் சொன்ன கோயிலுக்கு சரணாகதியை நம்பி நீங்கள் பிறந்த கிழமை என்று இல்லை, நீங்கள் பிறந்த நட்சத்திரத்தன்று இல்லை என்றால் நீங்கள் பிறந்த திதி என்று போங்கள். அது உங்கள் மா வாழ்க்கையில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும்.
ஏதாவது ஒரு தினத்தை தேர்ந்தெடுத்துட்டு போலாம், அதனால வாழ்க்கை மாறும்.
பெரிய
மூன்றும் இருந்தாலும் சார், ஒ- ஒருவேளை மூன்றும் ஒன்- ஒன்று சேரு சேர்ந்து வரக்கூடிய
அந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா பெரிய லக்கு. பிறந்த கிழமை என்றே உங்கள் நட்சத்திரம் வந்து அன்னைக்கே உங்கள் திதி வந்துச்சுன்னா ஐயோ அந்த நாளெல்லாம் விட்டுறாதீங்க. அதெல்லாம் எப்பயுமே வராது, ரொம்ப ரேரு. வந்துருச்சுன்னா லக்கு. அதெல்லாம் தேடி வச்சுக்கிங்க.
அஹ் நிறைய மக்களுக்கு நிறைய கேள்விகள் இருந்தது சார். கடன் பிரச்சனை, இந்த பணம் வரவு அப்படிங்கிறதே பெரிய சாதனையா இருந்தது. என்ன பண்ணா பணம் வரும், எப்படி பண்ணா கடன் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய யோசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அதுக்கான ஒரு தீர்வு கண்டிப்பா இந்த வீடியோ மூலியமா இதை பாக்குறவங்களுக்கு கிடைச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி சார். பொறுமையா நான் கேட்ட எல்லா கேள்விகளுக்கும் உட்கார்ந்து இதுக்கு இதுதான் பண்ணணும், இந்த கடவுளை தான் கும்பிடணும், இதை கண்மூடித்தனமா பண்ணீங்கன்னா உங்க வாழ்க்கை ரொம்ப சிறப்பா மாறும்னு ரொம்ப பொறுமையா சொன்னீங்க. நன்றி சார்.
நன்றி.